இவர் வந்து மூஞ்சி சதம் சோதனருக்கு சப்பாத்தி மாச வச்சுக்கிட்டு இவரெல்லாம் உருவ கேளிகளை செய்யறீங்க ஒரு படத்தை வீணடிக்கிறீங்க அந்த படத்தினுடைய உழைப்பு கெடுக்கிறீங்க ஒரு புது இயக்குநரை கொள்றீங்க ஒரு இது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கிற அதே மாதிரி நடிகர் நிலையை கொச்சமாக பேசுவது அவ அந்த நடிகை அவ கூடப்படுத்தா இந்த நடிகை கிட்ட பைபால் ரங்கநாதர் மாதிரி வாழ்க்கை தொலைச்சுறாரு இன்னைக்கு ரசாட்டையை சொல்லிட்டு போயிடுவாங்க இந்த நடிகை கூட அப்படின்னு ஆனா இன்னைக்கு உளவியல் சிக்கல் என்னன்னா இன்னைக்கு அந்த நடிகை வந்து இன்னைக்கு ஒரு திருமணம் முடிச்சு அவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கலாம் இன்னைக்கு யூடியூப்ல அத கேட்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு உளவியல் ரீதியாக எவ்வளவு பாதிப்பு இருக்கும் அந்த வீட்டுல பேரண்ட்ஸ் நம்ம அம்மா அப்படியா நம்ம அப்பா அப்படியாகும் போது இந்த சிக்கலே தெரியாம அந்த போலீஸ்காரங்களாலே பொறிக்காத இருப்பாங்க போல அது மாதிரி இந்த பயில் வாழ்றதுக்கு நான் ஏன் அப்படின்னா இது என்னுடைய கடமை நீ எனக்கு வாய்ப்பு கொடு கொடுக்காம போ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை ஆனால் சினிமா இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு பிரச்சனைனா நான் முதலாளர் குரல் கொடுப்பேன் அப்படி தேங்க ஸ்ரீகாந்த் அதே மாதிரி தான் இயக்குனர் பேரரசனை வந்தார் நிறைய விஷயங்களை மாற்றி கொடுத்தாரு நிறைய சால்ஸ் சொன்னார் நிறைய டயலாக சேஞ்ச் பண்ணார் அவருடைய காஸ்ட்யூமு அவருடைய லுக்கு அந்த அந்த மாடுலேஷன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நம்மளே நம்மளை சொல்லக்கூடாது நீங்கள் படம் பாருங்கள் படம் பார்க்கும் பொழுது ஓ இப்படி ஒரு ஒரு கணம் இயக்கம் பாடல்கள் நடிப்பு முதல் இத்தனை அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் அல்ல அதற்கே தம்பி பாரதிக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் உத்தக்கொள்வேன் இதெல்லாம் யாருக்குமே கிடைக்காது முதல் படத்துல வந்து எல்லா துறைகளும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு துறை எடுத்திருக்கிறாரு ஒரு மனுஷன் வந்து பிறகு இசைமிட்டலாம் ட்ரம்ஸ்ல இசை வீசலாம் அல்லது தபிலாவில் வாசிக்கலாம் பண்ணாலும் கூட ஆரம்ப காலங்களில் பல குரல் போகும்போது வாயிலே மியூசிக் வந்து போட்டு நான் ராஜா சார் கவியபுரம் சார் முன்னாடியே ஒரு நிகழ்ச்சி எல்லாம் பண்ணியிருக்கேன் ஆனால் ட்ரம்ஸ் சிவமணி அவர்களால் மட்டும்தான் தனது சுவாசத்தில் கூட ஒரு இசையை இந்த சமூகத்துக்கு தர முடியும் அப்படின்னு சொன்னால் அண்ணன் ட்ரம்ஸ் சிவமணியன் அவரை பார்த்துதான் நான் வந்து அந்த எட்டுப்பட்டி ராசாதில் வந்து அந்த பஞ்சு மிட்டாய் சேலகட்டின்னு ஒரு பாட்டு இருக்கும் அதுல வந்து அந்த ஒரு பிஜிஎம் வரும் எனக்கு வந்து இப்ப நான் இதெல்லாம் பேசணும்னு வரல

அவருடைய அனைத்து வெற்றி படங்களுக்கும் நம்ம எல்லாருமே ரசிகர்கள் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாலும் ஏன்னா ஒரு புது ஒரு ஒரு படம் ஒரு மூன்று தயாரிப்பாளர் வந்திருக்காங்க ஒரு தம்பி வந்திருக்கிறாரு ஒரு புதிய இயக்குனர் இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்த்துறதற்கு மனசே இல்லைங்க இவை ஒழியரும் இவை சாமலும் இங்க வளரக்கூடாதுன்னு தான் நினைக்கிற ஆண்களை ஒழிய மனசார ஒருத்தரை வாழ்த்துறதுக்கு இங்க வாய்ப்பே இல்லைங்க ஆனால் அவருக்கு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ பெரிய டேரக்டர் கிழக்கு வாசல் ம் அவரில் தான் ஷூட்டிங்கு தலிக்கு தலிக்கு வந்து விட முழுக்கு குளிக்கு விடும் முழுக்கு குளிக்கும் வரும் கண்ணாலே அந்த பாடலில் எடுத்துக்கும் போது நான் ஷூட்டிங் விட பார்ப்போம் போயிருக்கேன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ஒரு வந்து அற்புதமான ஒரு படம் ரஜினி சாருக்கு மறக்க முடியாத ஒரு எஜமான படம் ஒரு கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கு சின்ன கவுண்டர் மேலே அங்கே ஒரு படம் வேணும் அதில் ஒரே ஒரு ஷார்ட் கம்போசிஷன் பாருங்கள் சுகன்யா மேடம் வந்து ஒரு மொய் இருந்துன்னு வச்சிருப்பாங்க அந்த மொய் விருந்து எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய வறுமை அல்லது தன் பொருளாதார இழப்பு அல்லது ஏதாவது ஒருத்தவங்க கடன்பட்டிருந்தாங்கன்னா சொந்த பங்கத்திட்ட சொல்லி ஒரு ஐம்பது பேருக்கு வந்து இந்த மாதிரி நான் மொய் விருந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் சமைச்சு போட்டு அந்த இலைக்கு பின்னாடி அன்னைக்கு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அப்படி வச்சு கொடுப்பாங்க அப்படியே ஷார்ட் போய்கிட்டே இருக்கு கேமரா போயிட்டே இருக்கு ஒவ்வொருவரும் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டு போறாங்க ஒவ்வொரு இலையை மட்டும்போது அப்படி அவங்க எடுக்கும் எடுக்கும்போது உள்ள அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபா பத்து ரூபா அப்படி இருக்கும் ஆனா விஜயகாந்த் சார் சாப்பிட்டுட்டு அப்படி போய் சோனியா அவங்க எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள தாலி இருக்கும் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ராஜா சாரு அப்படியே டைட் க்ளோஸ் இங்க ஒன்று கட் பண்ணா சிவனி ஐஸுக்கு ஒரு க்ளோஸ் அப்படியே வாட் பண்றாங்க திரும்பி பார்த்தா வெள்ள வெட்டி சட்டில அப்படியே கேப்டர் போறாரு பேக்ரவுண்ட்ல ராஜா சாரோட அந்த அந்த போ என்ன மாதிரி கம்போசிஷன் ஒரு ஷார்ட்ல எவ்வளவு பியூட்டி காசு கொடுக்கறது விஷயம் இல்லைங்க வாழ்க்கையே கொடுத்துருக்கிறாரு ஒரு பெண்மணிக்கு அப்ப வந்து அந்த தத்துருவமான அந்த காட்சியை எப்படி மையப்படுத்தி எடுத்திருக்காரு பாருங்க அதுதான் சொல் என்னன்னா உதவி புரிஞ்சுக்கணும் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் இந்த குழுவினரை இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல கேரக்டர் தான் கொடுக்கப்பட்ட வேலையை நான் சிறப்பாக செஞ்சிருக்கேன் அதுல வந்து என்ன அந்த வேலை பார்க்கறவங்களுக்கு தட்டி கேட்கிறவங்க தட்டி கேட்ட ஒரே ஒருக்காக இப்படி இன்னைக்கு வந்து திருப்பவன மடப்புறத்துல அந்த அஜித் குமார் தம்பியை நாயக்கணக்கு அடிச்சாங்களோ எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாம ஒருத்தி ஒரு கேடு கட்ட அயோக்கிய பொம்புல சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த அப்பாவி பையன் அடிச்சு நாயக்கணக்கு அடிச்சு டெல்லியில இருந்து தலைமை இருந்து ஒரு ஐஏஎஸ் திருவத தமிழ்நாட்டில் இருக்க தலைமை செயலர் திரு ஐஏஎஸ் எஸ்பி டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் தனிப்படை பிரிவை வச்சு அடிச்சு அடிச்சே அப்படி கொன்னாங்க அதே மாதிரி என்னை அடிச்சே கொண்டாருங்க இந்த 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 பேரரசுன்ற ஒரு நாயத்தை கட்ட நியாயத்தை ஏன் என் நாயத்துல இப்படி வேலை பாக்குறாங்க அப்படி அந்த தம்பி அஜித் குமாருக்கு அங்க நீதி கிடைக்கல இந்த அரசுல நீதி கிடைக்கவும் கிடைக்காது ஆனா பேரரசுக்கு இந்த படத்துல நீதி கிடைச்சுச்சு தண்டனை கொடுத்தாரு டைரக்டர் பாரதி சிவலிங்கம் இது ஒரு வழியை சொல்ற ஒரு படம் ஒரு வலிமை இருந்த ஒரு படம்ங்க நீங்க அசால்ட்டா இந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு படம் உக்கட்டு ஓடினீங்க இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வழி இருக்கு தெரியுமா இந்த புலச்சோட்டை மாற நான் பல தடவை சொல்லியிருக்கேன் அதாவது நல்ல சொல்லணுங்க ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஒரு மூணு கோடி ரூபாய் போட்டு ஒருத்தன் படம் எடுக்கிறாங்க பத்து பதினஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு பொண்டாட்டி புள்ளியில விட்டுட்டு பசி பட்டினி கொடுமையில ஒரு கதையை தயார் பண்ணி ஒரு தயாரிப்புல கிடைச்சிட மாட்டாங்களா என்னுடைய வாழ்க்கை மாறிடாதான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான் அப்படியே ஒரு ப்ரொடியூசரை புடிச்சு ஒரு படத்தை பண்ணி கொண்டு வந்தா மூணே நிமிஷத்துல ஜோடியை முடிச்சு போடுறாங்க இருந்தாலும் மூணே நிமிஷம் தான் அது மாடுமேஷனே பாருங்க எப்படின்னா பார்த்தோம்னா இன்னைக்கு பார்த்து போற படம் ஒரு படம் எழுத்துல இருந்து கடைசி வரைக்கும் வெட்டுறியான் குத்துறியான் ஏன் குத்துறியான் எது குத்துறியான் எதுக்குமே தெரியல இந்த டேரக்டர் போனா மஞ்சள் பயிற்சி விட்டு படம் இருக்கணும் வந்துடுறான் இந்த அஜித பார்த்தீங்கன்னா இவர் வந்து மூஞ்சி சொத சொதம் இருக்கு சப்பாத்தி மா பசு போடு வாழ வச்சுக்கிட்டு இவரெல்லாம் ஆடுறாருன்னு சொல்லி உருவ கேள்விகளை செய்யறீங்க ஒரு படத்தை வீணடிக்கிறீங்க அந்த படத்தினுடைய உழைப்பை கெடுக்குறீங்க ஒரு புது இயக்குனர் கொள்றீங்க ஒரு தயாரிப்பாளர் கொள்றீங்க இது மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஏன் சின்ன படம் தாங்க ஆனா நல்ல கதை நீங்க பத்திரிகையாள நண்பர்கள் நிறைய சகோதரர்கள் எனக்கு இருக்கீங்க நண்பர்கள் இருக்கீங்க இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இந்த படம் உயிர் வரும்பொழுது இன்னொரு படைப்பு உயிராகிறது இன்னொரு படைப்பு ஒரு பேருக்கு இயக்குனர் வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார் அதே மாதிரி நடிகர் நிலையை கொச்சமாக பேசுவது அவ அந்த நடிகை அவகூடப்படுத்தா இந்த நடிகை இவகூடப்படுத்த கேடுகநாதன் மாதிரி வாழ்க்கை தொலைச்சுறாருங்க

ஒரு பிரச்சனைனா நான் முதலாள குழம்பு கொடுப்பாங்க அப்படிதாங்க ஸ்ரீகாந்துக்கு நீங்க பிடையில எடுத்திருக்கேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல தான் சீரிகாந்தோட அப்டி வச்சு தான் அவர் வெளியில எடுத்துருக்கேன் அவர் கைது பண்ணும்போது எத்தனை மீடியா போய் அப்புறம் போய் அஹ் அசீங்கப்படுத்துறீங்க அவமானம் கொடுத்திருக்கீங்க ஒரு மனமுலச்சனை பயன்படுத்திட்டார் தப்பு தான் இல்லைன்னு சொல்ல அரசாங்க தமிழ்நாடு கொடுத்துட்டோம் நான் மீடியா போய் குழு கொஞ்சமாவது ஒரு சில மீடியா தான் சொல்றேன் ஒரு அருமைமா இப்ப அவர் பிடையில ஆயிட்டாரு ஆனா வெளியில வரல சோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த மீடியா நண்பர்கள் எடுத்துட்டு போங்க

கொள்ளுங்க ஒரு வார்த்தை வெல்லுங்க அடுத்தவனுடைய உணர்வுகளையும் அடுத்தவனுடைய வழியையும் அடுத்தவனுடைய கண்ணீரை வைத்து நீங்க யூடியூப்ஸ்ல சம்பாதிக்கிறீங்கன்னா அதை சாப்பிடுறீங்கன்னா அந்த காசு மலத்துக்கு சமங்க பிழந்தின்னு கழுகுல அல்ல நிறைய யூடியூபர் நண்பர்கள் அறத்தோடு இருக்காங்க நல்ல ரிவியூஸ் கொடுக்குறாங்க நல்ல பதில்கள் கொடுக்குறாங்க ஒரு படம் ஓடட்டுமே ஆர் கே சுலுமணியான ஒரு மேடையில் சொன்னாங்க வெள்ளி சனி நாயர் மூணு நாள் படத்தை பத்தி குறைய எழுதாதீங்க பல பேரோட உழைப்பு இருக்குங்க ஒரு ரெண்டு கோடினா கூட அதுக்கு என்ன வட்டியாச்சு அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் பத்திரிக்கையாள நண்பர்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் அறத்தோடு செயல்படுங்க நிறைய பிரச்சனைகள் இந்த நாட்டில் போயிட்டு இருக்கு குறிப்பா தமிழ் சினிமாவில் நீங்கள் ஆரோக்கியமாக இந்த சினிமா இருக்கணும்னா உங்களை போன்ற பத்திரிகை நண்பர்கள் இது ஆரோக்கியமான முறையில் எடுத்துகிட்டு போங்க தம்பி பாரதி சிவலிங்கம் கஷ்டப்பட்டு ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கிறாரு இந்த படம் நிச்சயம் தப்பு பண்ணாது எம்பவர்மெண்ட் இஸ் அ பவர்ஃபுல் டூல் ஆஃப் பாலிடிக்ஸ் அண்ட் குயமன் சொசைட்டி அண்ட் குயமன் லைஃப் இதுதான் கதையோட சூட்சமோ படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் மறுபடியும் அண்ணன் பேரரசு அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டேரக்டர் இளையாசர் எல்லாருக்குமே குறிப்பா வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த படத்தை இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நீங்க எடுத்துட்டு போங்க ஒரு நல்ல கதையை கொடுத்துருக்கோம் பிடிச்சா பிடிச்சி எழுதுங்க குறை இருக்கா குறைய நாகரிகமா சொல்லுங்க நிறை இருந்தா சொல்லுங்க உருவக்கேலி அவை இவை ஆரைய அசிங்கப்படுத்தாங்க உங்கள்ட்ட ப்ராடக்ட நாங்க கொண்டு வந்துட்டோம் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க ஆனா ஒருவையிலையோ அடுத்தவருடைய உணர்வுகளை காயப்படுத்துற மாதிரி தயவு செய்து எழுதாங்க படம் பிடிக்கலையா பிடிக்கல